السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகள் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நாளை மறுமையிலே முஃப்லிஸின் கூட்டத்தில் ஆக்காமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, ஒரு நாள் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகனார் இஸ்லாத்தின் நான்காவது ஹலிஃபாவாக இருக்கக்கூடிய சையதுனா அலியும் கர்ரமல்லாஹ் வஜஹா அவர்களை அழைத்தார்கள். அழைத்து சொன்னார்கள், அலியே, ஐந்து விஷயத்தை செய்யாமல் நீங்கள் உறங்க வேண்டாம் என்றார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொல்கிறாங்க அப்படின்னா சஹாபாக்கள் ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க. ஆர்வமாக கேட்கறது மட்டுமல்ல, வாழ்க்கையை செயல்படுத்துவார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொல்கிறாங்க, தூங்குறதுக்கு முன்னால் அஞ்சு செயலை செய்யாமல் நீங்கள் தூங்காதீங்க அப்படின்னாங்க. என்ன யார் ரசூலுல்லான்னு ரசூலுல்லான்னு அவங்க கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உறங்குவதற்கு முன்னால் குரானை முழுதுமாக ஓதி முடிக்காமல் நீங்கள் தூங்க வேண்டாம் அப்படின்னாங்க. தூங்குற ஆள்கிட்ட குரானை முழுசாக ஓதுன்னு சொன்னால் தூங்க முடியுமா? விடிய விடிய ஓதுனாலும் தூங்க முடியாது. ஆச்சரியமாக பார்க்குறாங்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
ரெண்டாவது சொன்னாங்க, நீங்க தூங்குறதுக்கு முன்னால 4000 திருகங்களை, பொற்காசுகளை தான தர்மம் செய்யாமல் உறங்க வேண்டாம் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹோட குடும்பத்தை பற்றி வரலாறுல கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நாள் பசி உணவு உண்டார்கள் என்று சொன்னால் மறுநாள் பசியோடு இருப்பார்கள். அந்த அளவுக்கு தான் வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருந்துச்சு, செழுமையாக இல்லை. ஆனால் இங்கே பார்த்தா ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தூங்குறதுக்கு முன்னால் 4000 பொற்காசுகள் நீங்கள் வந்து தான தர்மம் செய்யுங்க அப்படின்னாங்க. அடிரதியல்லா தாலான்னு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு வேற என்ன யார் சொல்லலாம் அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு இடத்தை நிச்சயிக்காம நீங்கள் உறங்க வேண்டாம் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அப்பவும் திரும்பி பார்க்குறாங்க. ரசூலுல்லாஹ் மீண்டும் சொல்கிறாங்க, நாலாவது சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எதிரிகளுடைய அச்சமற்று நீங்கள் அச்சம் இல்லாமல் நீங்கள் உறங்க வேண்டாம் அப்படின்னாங்க. உறங்க போனால் எதிரிகளுடைய பயம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நீங்கள் உறங்க வேண்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு சொல்லி சொல்கிறாங்க, அந்த முதல் விஷயம் குரானை ஓதனம் சொல்லி சொன்னோம்ல, முழு குரானை, அது எப்படி அப்படின்னா, யார் தூங்குறதுக்கு முன்னால் 3 தடவை குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஓதுகிறார்களோ அவர்கள் குரானை முழுதுமாக ஓதியதற்கு சமம். எனவே உறங்க செல்வதற்கு முன்னால் குல்ஹுவல்லாஹ் சூறாவை 3 தடவை ஓதுங்கன்னாங்க. இது முடியாத காரியமா? முடியும் தான், நாம் செயல்படுத்துறது இல்லை. படுக்கும் போதே கையில் செல்போன் அப்படியே வச்சு பார்த்துட்டே தான் இருக்கிறோம். கண்ணு அப்படியே சொக்கும், செல்போன் கீழே ஒரு பக்கம் போயிடும், நாம் மூத்தா போயிடுவோம். முன்னால் எப்படி டிவி போட்டிருப்போம், டிவி பார்த்துட்டே இருப்போம், நாம் மூத்தா போவோம், டிவி ஹயாத்தா இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா, செல்போனை பார்த்துட்டே இருக்கிறோம், பொத்துன்னு கீழே விழுது, நம்மளும் தூங்கிடுறோம். காலை எஞ்சி பார்த்தா தெரியுது டிஸ்பிளே உடஞ்சி போச்சு அப்படின்னு. எப்படி உடஞ்சுன்னு தெரியல. என்ன காரணம்னா, தூங்கும் பொழுது நம்ம வந்து அந்த உறங்குற நேரத்தில் இறை சிந்தனையோடு உறங்க வேண்டும்ங்கிற சிந்தனைகள் போயிருச்சு. ஏன்னா சொல்லுவாங்க, அந்நோம் கல் மௌத் அப்படிம்பாங்க. தூக்கம் இருக்குத சின்ன மௌத்து மாதிரி. இப்போ மௌத்தாகிறதுக்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு தயாராகணுமா இல்லையா? அப்போ அந்த தயாராகக்கூடிய நிலையில நம்ம தூங்கும் போது இறைவனை திக்ர் செய்வது, நல்ல குர்ஆன் வசனங்களை ஓதுவது, சலவாத்துகளை ஓதுவது, இது போல நல்ல காரியங்களை செஞ்சாதான் நமக்கு என்ன செய்யும், அது நல்ல மரணம் கிடைக்கும். விளங்குச்சிங்களா? எத்தனையோ பேர் படுக்கிறாங்க, காலையில் எந்திக்கிறது இல்லை, யாருக்கும் நிச்சயம் இல்லை. அதனால நாம் எந்திப்போங்க நிச்சயத்தோடு படுக்கக்கூடாது. ஏன்னா அந்த நிச்சயம் வந்துட்டாவே நமக்கு வந்து ஈமான பலகீனமாயிரும். அதனால உறங்குறோம், காலையில் எந்திப்போமா இல்லையாங்கிறத அர்த்தத்தை கொண்டதான் அந்த அல்லாஹ் பிஸ்மிக்க அமூத்து வாகிய அல்லாஹ் உன் பேரை சொல்லி நான் உறங்குகிறேன், உன் பேரை சொல்லி எழுகிறேன்னு சொல்லி துவா ரசூல்லா கற்றுக் கொடுத்தது காரணம் என்னன்னா மௌத்துடைய சிந்தனை வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ 3 தடவை குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதிட்டா நம்ம குர்ஆனை முழுதுமாக ஓதிய நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, 4000 திருகம் நீங்க வந்து தர்மம் செய்யாம என்ன செய்யாதீங்க, தூங்காதீங்க அப்படின்னாங்க. 4000 திருகம்னா எப்படி முடியும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, 4 தடவை அல்ஹம்து சூரா ஓதுனீங்கன்னா 4000 தர்மம், 4000 பொற்காசுகள் நீங்கள் தர்மம் கொடுத்த நன்மை கிடைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தராங்க. அப்போ அதுக்கப்புறம் சொன்னாங்க, நீங்க உறங்குவதற்கு முன்னால் சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு இடத்தை நிச்சயிக்காம என்ன செய்யாதீங்க, நீங்க தூங்காதீங்க அப்படின்னாங்க. எப்படி நிச்சயிக்கிறது? சாதாரண சென்னையில் இடம் வாங்கி போடுறதுக்கு, காங்கிரூட் வாங்குறதுக்கு அசையில ஒசந்தலுங்குது, கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. அது சொர்க்கத்தில் இடம் வாங்குறது சாதாரண விஷயமா? சொர்க்கத்தில் இடத்தை வாங்கி போடாம நீங்க தூங்காதீங்க அப்படிங்கிறாங்க. விளக்கம் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ யார் 10 தடவை ஓதுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் இடம் நிச்சயமாகிவிட்டது அப்படிம்பாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போவாங்க, 7வது வனத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்ப்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துட்டு புறப்படுகிற பொழுது இப்ராஹிம் சொல்லுவாங்க, உங்க உம்மத்துக்கு என்னுடைய சலாம் சொல்லுங்க அப்படிம்பாங்க. யாருங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களுடைய சமூகத்திற்கு என்னுடைய சலாமை சொல்லுங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொன்னாங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை சொல்லி தருவாங்க. உங்க உம்மத்தை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறத அந்த கலிமாவை நிறைய ஓத சொல்லுங்க. ஏன்னா அது கன்சும் மின் குனூசுல் அரிஸ், அது அல்லாஹ்வுடைய அரசுடைய பொக்கிஷம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்புவார்கள். இப்ப லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் அப்படிங்கிறத கலிமாவை நாம நிறைய ஓதணும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கத்துல இடம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னா. இப்ப எதிரிகளின் பாதுகாப்போட நீங்க தூங்குங்க அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இரண்டாம் கலிமா இருக்கு பார்த்தீங்களா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த கலிமாவை நீங்கள் ஓதி படுத்தீர்கள் என்று சொன்னால் எதிரிகளின் பயம் இல்லாமல் நாம் உறங்கலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க. அஞ்சாவது ஒன்று சொன்னாங்க, அது என்ன அப்படின்னா பாவத்தை அல்லாஹ் மன்னிச்ச நிலையில நீங்க உறங்குங்க அப்படின்னாங்க. இப்ப என்னன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம் என்கிற இந்த கலிமாவை நீங்கள் அதிகமாக ஓதி உறங்கினீர்கள் என்று சொன்னால் அன்றைக்கு செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்ப இந்த 5 விஷயத்தை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போன செஞ்சா ஒரு கால் மணி நேரத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிடலாம். குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதுற நம்ம ஸ்பீடுக்கு அல்லாஹ் அக்பர் 3 நிமிஷம் போதும் தான், அப்படிதானே? 3 நிமிஷத்துல குல்ஹுவல்லாஹ் சூரா தான் அல்ஹம்து சூராவை 4 நிமிஷத்தில் ஓதிடலாம். அப்போ லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவை 10 தடவை ஓதுறதுக்கு 2 நிமிஷம் போதும். இப்படி கணக்கு பண்ண ஒரு அதிகபட்சம் 10 நிமிஷத்திலிருந்து 15 நிமிஷம் நிறுத்தி நிதானமாக செஞ்சால் ஒரு அரை மணி நேரம். இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் கஷ்டமும் வராது, துன்பமும் வராது. இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமையும் வராது அப்படிங்கிறது தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தராங்க. அதனால் வாழ்க்கை என்பது நிச்சயமற்ற வாழ்க்கை. இந்த உலகம் என்பது நிரந்தரமற்ற உலகம். எனவே நிரந்தரமான உலகத்திற்காக இந்த உலகத்தில் நாம் பாடுபட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு எதை சொல்லிக் கொடுத்தார்களோ அதை செயல்படுத்தக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலா முஹம்மது ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.